எல்லாருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. அதாவது போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம்னா, பூக்கள் அறுவடை முடித்து நம்ம ப்ரூனிங் பண்ணி விட்டோம் செடிகளை. அதுக்கப்புறம் அலோவேரா லீவ்ஸு சின்ன சின்னதாக கட் பண்ணி ப்ரூனிங் பண்ண இடத்துலலாம் நம்ம சொருகி விட்டுட்டோம். இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு பெஸ்டிசைடு கொடுக்கலான் இருக்கேன். 10 லிட்டர் தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன். கெம் அப்படின்னு சொல்லி ஒரு பெஸ்டிசைடு ஆன்லைனில் சேல் பண்ணுறாங்க, ப்ரைவேட்டாகவும் நிறைய பேர் சேல் பண்ணுறாங்க. அந்த லிக்விடை தான் நான் வந்து இன்றைக்கி செடிக்கு கொடுக்க போகிறேன். இது வந்து எப்படி கொடுக்கணுன்னா, ஒரு மக்கில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு 1/2 லிட்டர் மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கெம் 1 mlக்கு 1 லிட்டர் தண்ணி, சரிங்களா? நான் வந்து 10 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். அதனால் 10 ml gem நல்லா ஷேக் பண்ணிவிட்டு இது மாதிரி ஊற்றி வச்சுருக்கேன். இது கூட பேபி ஷாம்புவோ இல்லை நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பு இல்லைன்னா நம்ம பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நம்ம இதில் சேர்த்திக்கலாம். நம்ம அந்த துணி துவைக்கிற சோப்பு, பாத்திரம் தேய்க்கிற சோப்பு அதெல்லாம் ஆட் பண்ணாதீங்க. ஜெல் ஃபார்மில் இருக்கிறத நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி கொஞ்சமாக பேபி ஷாம்பு மிக்ஸ் பண்ணி நான் இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அதாவது நம்ம லிக்விடு கொடுக்கறதுக்கு முன்னாடி பாட்டிலையும் நல்லா ஷேக் பண்ணணும். இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமும் நல்லா நம்ம கலந்து விட்டுறணும். அப்போ தான் ஈவனாக நமக்கு மிக்ஸ் ஆகும். பாருங்கள், இன்னொரு மக்கை எடுத்து 2 தடவை நல்லா ஆற்றி விட்டுக்கோங்க. இந்த கெம் லிக்விட் வந்து நம்ம ரோஸ் செடியில் வர்ற அந்த த்ரிப்ஸ் மாதிரியான பூச்சிகள், ஆபிட்ஸ் மாதிரியான பூச்சிகள், அப்புறம் அந்த தண்டில் வந்து பார்த்திங்கன்னா செதில்கள் மாதிரி சில பூச்சிகள் எல்லாம் இருக்கும். அது எல்லாமே வந்து இந்த கெம் பெஸ்டிசைடு வந்து நமக்கு கிளியர் பண்ணி விட்டுருங்க. நல்லா எஃபெக்டிவாக இருக்கும் இந்த கெம் பெஸ்டிசைடு. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மக்கில் நம்ம ஆற்றுனதுக்கு அப்புறமேட்டு பாருங்கள், அந்த 10 லிட்டர் தண்ணிலையும் கொட்டிட்டேன் நான். அதை கொட்டிட்டு அதுலேயும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஈவனாக மிக்ஸ் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஸ்ப்ரேயரில் ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிடுங்க. இல்லைன்னா கண்டிப்பாக அந்த குட்டி குட்டி துகள்கள் எல்லாம் போய் என்ன ஆகும்னா அந்த ஸ்ப்ரேயரில் அடைச்சிக்கிட்டு சரியாக வெளியே வராது. நமக்கு வந்து இவ்வளோ அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான பெஸ்டிசைடுங்க இந்த கெம் வந்து கிட்டத்தட்ட 400 ருபீஸ் பக்கம் வரும் ஒரு 250 ml. அதனால் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக நம்ம ஊற்றிக்கணும். பாருங்கள், இது மாதிரி ஸ்ப்ரேயரில் நம்ம ஃபில் பண்ணிவிட்டு செடிக்கு நம்ம அடிக்க வேண்டியது தான். நல்லா செடி முழுவதும் நம்ம வந்து நனைய விட்டுறணும். சும்மா அப்படியே மேம்போக்கம் அடிக்கிறேன்லாம் அடிக்கக்கூடாது. நல்லா மேலே கீழ் நோக்கி நல்லா சுற்றி மழை பேஞ்சால் எப்படி நனையுமோ செடிகள் அது மாதிரி நம்ம அடித்து விட்டுரும். இந்த பெஸ்டிசைடு வந்து இன்னொரு ஒரு வேலையும் செய்யுங்க. நம்ம செடிகளில் நிறைய துளிர் வர்றதுக்கு கூட இது காரணமாக இருக்குது, சரிங்களா? அதனால் இதை நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், முழுவதுமே நல்லா நனைச்சி விட்டுறணும். இன்னொன்றுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலான்னா வேப்பெண்ணெய் கரைசல் கூட நம்ம தெளிக்கலாம். பட் வந்து அது நீங்கள் ரெகுலராக வீட்டில் நீங்கள் பழைய எண்ணெயே நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்கன்னா அதை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். புதுசாக நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்கன்னா அதனுடைய எஃபெக்ட் எப்படி இருக்கும்னு தெரியாது. இது வந்து ரொம்ப இளந்தளிர்கள் பார்த்திங்களா, ரொம்ப அப்படியே மென்மையாக இருக்கும். நீங்கள் புது எண்ணெய் வாங்கி நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த 5 ml ஒரு லிட்டருக்குன்னு கலந்து கொடுத்தா கூட புதுசாக இருக்கும்போது என்ன ஆகும்னா செடிகளினுடைய அந்த இலைகள் தாங்காது, அப்படியே ஒரு மாதிரி மேலெல்லாம் கருப்பு புள்ளி புள்ளியாக வந்துடும். அதனால் நீங்கள் ஆஸ் யூஷுவல் பழைய எண்ணெயை நீங்கள் வீட்டில் கொடுத்துட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய வீரியம் தெரியும். அப்போ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலாம். அதனால் நீங்கள் புதுசாக வாங்கி கொடுக்கும்போது 5 ml கலக்காதீங்க, 3 ml மட்டும் கலந்துக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் புதுசு வாங்கி அடிக்கிறீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் வேப்பெண்ணெய் கரைசல் கூட நீங்கள் இதுக்கு தெளிக்கலாம். நல்லாவே இலைகள் வந்து நல்லா பள பள பளன்னு எந்த பூச்சி தாக்குதலும் இல்லாமல் நல்லா சூப்பராக வரும். பாருங்கள், நம்ம செடிகளில் வந்து மேக்ஸிமம் எந்த பூச்சியுமே அஃபெக்ட் ஆகாத மாதிரி வாரம் ஒரு ஒரு தடவை நான் வந்து ஒரு ஒரு கரைசல் நான் வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருப்பேன். அதாவது ஒரு வாரம் கெம் ஸ்ப்ரே பண்ணுவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வேப்பெண்ணெய் கரைசல், அப்புறம் 3G கரைசல், அதுக்கப்புறம் மீன் அமிலம் இருக்கு இல்லையா, அதை ஸ்ப்ரே பண்ணுவேன். இது போக அரிசி கழுவுன தண்ணி, கஞ்சி தண்ணியெல்லாம் நம்ம சேமித்து ஒரு 10 நாள் புளிக்க வச்சு அதை வந்து ஈக்குவல் பங்கில், அதாவது 1:1 அப்படிங்கிற ரேஷியோவில் அதை கலந்து செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணுவேன். இந்த மாதிரி ஒரு 4-5 ஸ்ப்ரேயர் தான் நான் வச்சுருக்கேன் செடிகளுக்குன்னு சொல்லி. இது மட்டும்தான் நான் பண்ணுவேங்க. கசகசன்னு நிறைய ஸ்ப்ரேயர்ஸ்லாம் நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி இருக்கும். செடிகள் நம்ம அழகாக வளர்த்தி ஒரு லெவல் கொண்டு வந்திருக்கும் போது ஏதாவது மாற்றி அடித்து வீணாக போயிடும். அதனால் இதை மட்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய செடிகளுமே பூச்சி தொந்தரவெல்லாம் எதுவுமே அஃபெக்ட் ஆகாது. பாருங்கள், நல்ல செடிகள் முழுவதும் நனைச்சி விட்டுருங்க. அப்படியே லைனாக அடிச்சிட்டு வாங்க. காய்கறி செடிகளுக்கெல்லாம் இது தேவையில்லைங்க. பாருங்கள், இதை அடித்த உடனேயே அந்த பூச்சி, வெள்ளை பூச்சி பொல பொல பொலன்னு கீழே உழுகுதுங்க. எத்தனை பூச்சி விழுந்துருச்சு அந்த தொட்டியில். இங்கே பாருங்கள், இதுதான் அது ஒயிட் கலரில் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி செம்பருத்தி செடிகளுக்கெல்லாம் அடிக்கும்போது அந்த வெள்ளைப்பூச்சி தாக்குதல்லாம் சுத்தமாக வரவே வராது. இந்த கெம் லிக்விடாக பெஸ்டிசைடு அடிக்கும்போது வெள்ளைப்பூச்சி பிரச்சனையிலேருந்தும் நம்ம செடிகளை பாதுகாத்துக்கலாம். செடிகளுக்கு பிரச்சனை வந்தால் தான் அடிக்கணும்னு கிடையாதுங்க. நான் உரம் கொடுக்கறத விட நான் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுல தான், மருந்துகளை தெளிக்கிறதுல தான் வந்து நான் ரொம்பவே கவனம் செலுத்துவேன். நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள்.
பாருங்கள், இதிலெல்லாம் துளிர்கள் கம்மியாக இருக்கா? இப்போ நான் அடுத்த வீடியோவில் பாருங்கள், நிறைய துளிர்கள் வந்திருக்கும். நல்லாவே துளிர்கள் வர்றதுக்கு இந்த ஸ்ப்ரே வந்து உதவியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye from LATHA.